அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கக்கூடிய காணொளி வாழைப்பூ பற்றியது. வாழைப்பூ வந்து ரொம்ப ஒரு சிறப்பான மருத்துவ பயன்கள் உள்ளடக்கிய ஒரு பூ. இதை வந்து வாரத்திற்கு இரு முறை நாம் வந்து பொரியலாக அல்லது குழம்பாக ஏதோ ஒரு வடிவத்தில் நம்ம சேர்த்திக்கலாம். அப்படி சேர்த்த முடியாதவங்க, அதாவது வாழைப்பூ வந்து அதனுடைய பூவை மொத்தமாகவே உங்களுக்கு கட் பண்ணி போட்டு வெயிலில் நல்லா ஒரு மேலே ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சு காய வச்சு பின்பு அது கூட ஒரு லவங்கப்பட்டை, அன்னாச்சி பூ இது போன்ற பொருட்களை சேர்த்து தேநீராக தயாரிக்கலாம். வாழைப்பூ தேநீர் இது வந்து பல்வேறு மருத்துவ பயன்கள் உள்ளடக்கியது. இதில் என்னென்ன மருத்துவ பயன்கள், என்னென்ன நோய்கள் வந்து குணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறையற்ற மாதவிடாய் பிரச்சனையை வந்து நீக்கக்கூடியது, மலச்சிக்கலை நீக்கக்கூடியது, வயிற்று வலியை நீக்கக்கூடியது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடியது, கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது, சிறுநீரக நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், குடல் அழற்சி நோய் குணமாகும். இது போன்ற பல்வேறு மருத்துவ பயன்கள் உள்ளடக்கிய வாழைப்பூ தேநீர் தேவைக்கு அழைக்கவும். எனது அலைபேசி எண் 9080170165 மற்றும் ஒரு எண் 9715880639. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.